ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் வெளிநாடுகளில் உள்ள முருகன் கோயில்களில் இன்று ரோஸ் ஹில் திருத்தணி முருகன் கோயில், மொரீஷியஸ் குடியரசில் அமைந்துள்ள ரோஸ் ஹில் திருத்தணி முருகன் கோயிலை பற்றிய தொகுப்புகளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். முதலாவதாக ரோஸ் ஹில்லில் திருத்தணி முருகன் கோயில் எங்கு உள்ளது என்பதை கூகுள் மேப்புடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜாதி ராஜா, என்றென்றும் வாழ்வாய். ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜாதி ராஜா, என்றென்றும் வாழ்வாய். ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜாதி ராஜா, என்றென்றும் வாழ்வாய். ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜாதி ராஜா, என்றென்றும் வாழ்வாய், என்றென்றும் வாழ்வாய். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓங்கார பொருளை போதிக்கும் நாதா, ஓங்கிடும் ஞானமாய் திகழ்கின்ற பாலா. ஓங்கார பொருளை போதிக்கும் நாதா, ஓங்கிடும் ஞானமாய் திகழ்கின்ற பாலா. அமரரின் குறைகளை முடிவித்த சீலா, அடியார்கள் மனதில் நீ குடிகொண்ட வேலா, அமரரின் குறைகளை முடிவித்த சீலா. அடியார்கள் மனதில் நீ குடிகொண்ட வேலா, அடியார்கள் மனதில் நீ குடிகொண்ட வேலா. ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜா தி ராஜா, என்றென்றும் வாழ்வாய். ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜா தி ராஜா, என்றென்றும் வாழ்வாய், என்றென்றும் வாழ்வாய். நாள்தோறும் உன்னை போற்றுவோம் முருகா, நாடெங்கும் உன் புகழ் பேசுவோம் குமரா. நாள்தோறும் உன்னை போற்றுவோம் முருகா, நாடெங்கும் உன் புகழ் பேசுவோம் குமரா. என்றென்றும் நம் வாழ்வில் சீர்தந்த அழகா, எழுவாயே எழுவாயே நம் முன்னே தேவா. என்றென்றும் நம் வாழ்வில் சீர்தந்த அழகா, எழுவாயே எழுவாயே நம் முன்னே தேவா. எழுவாயே எழுவாயே நம் முன்னே தேவா. எழுவாயே எழுவாயே நம் முன்னே தேவா. ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜா தி ராஜா, என்றென்றும் வாழ்வாய். ராஜா என் ராஜா, ரோசிலின் ராஜா, ராஜா தி ராஜா, என்றென்றும் வாழ்வாய், என்றென்றும் வாழ்வாய், என்றென்றும் வாழ்வாய்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.